சில நேரங்களில் நம்ம பேசக்கூடிய அந்த அரசியல் அதையெல்லாம் கடந்து சில விஷயங்களை பார்க்குறப்ப பயங்கர நெகிழ்ச்சியாக இருக்கும். அந்த நெகிழ்ச்சி எதற்காக ஏற்படுதுன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அது நம்ம பயின்ற, நாம் கற்றுக்கொண்ட, நாம் வாசித்த அந்த அரசியலின் மூலமாக தான் அந்த மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் வந்திருக்கும். அப்படி ஒரு ஒரு மாத காலமாக பார்த்த பல விஷயங்கள் நமக்கு அவ்வளவு பெரிய ஒரு நெகிழ்ச்சியை, ஏதோ நம்ம வீட்டில் நம்மளே சாதிச்ச மாதிரியான ஒரு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. அப்படி என்ன செய்திகள் அது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் tamilnadu நாசமாக போயிடுச்சு, tamilnadu ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு, dravidam என்ன செஞ்சு கிழிச்சுது அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு பதிலாக நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே அமைஞ்சிருக்கு. மாற்றம் வேணும், இதெல்லாத்தையும் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய இந்த செய்திகளையும் மாற்ற போகிறாங்களா, அல்லது இதையெல்லாம் மாற்றமாக இவங்க ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்ற பல கேள்விகளையும் பல உணர்ச்சி பூர்வமான நெகிழ்ச்சியான விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், மற்றவங்களுக்கும் பகிருங்க. tamilnadu என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. டிவாரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் பேசக்கூடிய அந்த என்னோட முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை பார்த்தே நீங்கள் எல்லாருமே என்ன விஷயம் அப்படின்றத பெரும்பாலானவர்கள் கணிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடித்து நம்ம பிள்ளைகளுடைய ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நம்ம பிள்ளைங்கன்னு சொல்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய, இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின குழந்தைகள், பார்ப்பனர் அல்லாத அந்த குழந்தைகள், விளிம்பு நிலையிலிருந்து வரக்கூடியவங்க, ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள், கல்வி அப்படின்னாலே என்ன அப்படின்றத முதல் தலைமுறையாக பார்க்கக்கூடிய, அதை அனுபவிக்கக்கூடிய அந்த குழந்தைகள், அவர்களுடைய வெற்றி எல்லாமே ஏதோ நம்ம வீட்டில் இன்னும் சொல்ல போனால் நம்மளே சாதிச்ச மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. அதை நிறைய பேர் வந்து குறிப்பாக விஜய் டிவி அந்த நீயா நானா நிகழ்ச்சியில் உண்மையாகவே அது பாராட்டப்பட வேண்டிய ஒரு செய்தி. இந்த பக்கம் அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள், இந்த பக்கம் அந்த குழந்தைகள், அதாவது ப பன்னெண்டாவது வகுப்பு முடித்த பிள்ளைங்க, அவங்களுடைய மதிப்பெண்கள் எல்லாமே பிரமிக்க வைக்கக்கூடிய மதிப்பெண்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே இங்கே வரக்கூடிய பேச்சுகள் என்னவா இருக்கும்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படின்றதுல இருந்து திராவிடர் இயக்கம் கொஞ்சம் மாறுச்சு. என்னன்னு கேட்டால், நீங்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொன்னால், ஒரு இடம் மேடாக இருக்குது, ஒரு இடம் பள்ளமாக இருக்குது. நீங்கள் மேட்டுக்கும் ஒரே மாதிரியான கல் மண் எல்லாத்தையும் கொட்டிட்டு பள்ளத்துலையும் ஒரே மாதிரியான கல் மண்ணை கொட்டுனீங்கன்னா மேடு மேடாகவே இருக்கும், பள்ளம் பள்ளமாகவே தான் இருக்கும். ஏன்னா இது வளர்ந்துக்கிட்டே போகும், இது அப்படியே தான் இருக்கும். அப்போ நீங்கள் முதல்ல சமன் செய்கிற வேலையை பார்க்கணும். பள்ளத்தை முதல்ல அந்த மேடளவுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய சமம் எல்லாரும் ஒரே மாதிரி அப்படின்றத பேசுங்கப்பா அப்படின்றதுல தான் திராவிடர் இயக்கம் கொஞ்சம் மாறி நின்றுச்சு. கொஞ்சம் இல்லை, மிகப்பெரிய அளவில் அதனுடைய சிந்தனையில மாற்றம் இருந்தது. அந்த இடத்துல இருந்து பார்க்கிறப்போ கூலி தொழிலாளியுடைய வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை சொல்றாங்க. இன்னொரு மாணவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க அப்பா அம்மா வந்து டீ கடையில வேலை பார்க்குறாங்க. இன்னொரு குழந்தை இப்படி ஒரு ஒருத்தருக்கும் எங்க அப்பா இல்லை, எங்க அம்மா வந்து இளநீ கடை வச்சு தான் என்னை படிக்க வச்சாங்க. இப்படி ஒரு ஒருத்தருக்கு பின்னாடியும் ஒரு ஒரு கதைகள் இருக்கு. ஒரு குழந்தை சொல்லுது, அப்பா அம்மா ரெண்டு பேரும் விவசாயம் பார்க்க போயிடுவாங்க. ஒரு பையனுக்கு அப்பா இல்லை, எங்க அம்மா தனியா வீட்டு வேலை பார்த்தா என்னை படிக்க வச்சாங்க. ஒரு குழந்தைக்கு அம்மா இல்லை, எங்க அப்பா தான் இருக்காரு, எங்க அப்பா தினக்கூலியா இருக்காரு, அவங்க தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க. இப்போ இந்த ஒற்றை பெற்றோர்களால் வளர்க்கப்படக்கூடிய, தனி பெற்றோரால் வளர்க்கப்படக்கூடிய அந்த குழந்தைங்க ரெண்டு பெற்றோர்களுமே விவசாய கூலிகள், தினக்கூலிகள், பெட்டி கடை வச்சிருக்காங்க, இளநீர் கடை வச்சிருக்காங்க, ஜவுளி கடைக்கு வேலை வேலைக்கு போயிடுவாங்க. இப்படி சொல்லக்கூடிய அவங்க ஒவ்வொருத்தருடைய அந்த வர கதைகள் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்குறப்போ அவங்க எடுத்த அந்த மதிப்பெண் அவங்களுக்கானதல்ல. அந்த தனிப்பட்ட அந்த குழந்தை உட்காந்து நான் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு சார், நான் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு ஒரு குழந்தை சொல்றது, நான் ஐநூற்றி முப்பத்தஞ்சு, நான் இவ்வளோ மார்க்குன்றாங்கல்ல, இந்த மதிப்பெண்கள் எல்லாமே அந்த தனிப்பட்ட பிள்ளைகளுக்கானது கிடையாது. அந்த மதிப்பெண் அந்த பிள்ளைகள் பெற இருக்கக்கூடிய கல்வி அந்த குடும்பத்திற்கானது, அவ்வளவு நாள் அழுத அந்த கண்ணீருக்கானது, அந்த பெற்றோருக்கானது, இன்னும் சொல்ல போனால் அந்த கிராமத்துக்கானது. பாரு அண்ணன் படிச்சு வந்துட்டான், ஏதோ ஒரு மூலையில அந்த கிராமத்துல பத்தாவது வீட்டுல இருப்பாங்க, இங்க பாரு அவன் படிச்சு வந்துட்டான், உன்னாலையும் படிக்க முடியும்னு அனுப்புவாங்கல்ல. அப்ப அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த கல்வி பெறக்கூடிய மதிப்பெண் போகக்கூடிய கல்லூரிகள் அப்படின்றது அடுத்த அந்த குடும்பத்திற்கான, அந்த சமூகத்திற்கான, அந்த கிராமத்திற்கான, அந்த ஊருக்கான ஒரு பயண வெளியை, பயணத்திற்கான வழியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் நம்ம அதை பார்க்க முடியும். அப்படி இருக்கப்பதான் இந்த திராவிடர் இயக்கத்தினுடைய சிந்தனை பாருங்க. முதல்ல நீ சமன்படுத்து, ஏற்கனவே நாலு தலைமுறையாக படிச்ச, மூணு தலைமுறையா படிச்ச ஒரு பார்ப்பனர் வீட்டிலிருந்து வரக்கூடியவர்களையும் பார்ப்பனர் அல்லாத வீட்டிலிருந்து வரக்கூடியவர்களையும் நீ ஒரே தட்டுல வச்சு பார்ப்ப அப்படின்னு சொன்னா அது சமத்துவமே கிடையாதே. நீங்க ஈக்குவாலிட்டி பேசுறதுக்கு முன்னாடி ஈக்விட்டி பேசணும்ல. இவர்கள் இருவரையும் சமன்படுத்துவதற்கு என்ன வழி? முதல்ல இந்த குழந்தைகளுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள முதல்ல பள்ளிக்கூடத்துக்குள்ள கூட்டிட்டு வருவோம். பள்ளிக்கூடத்துல கூட்டிட்டு வந்துட்டு இது குறை அது குறை அதெல்லாம் கிடையாது. அது இவ்வளோ நாளாக கல்வினா என்னன்னு தெரியாத ஒரு குடும்பத்திலேருந்து வராங்க, ஒரு பின்புலத்திலேருந்து வராங்கன்னா அவங்க படிக்கட்டும். நீ ஆல் பாஸ் பண்றதுனால சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இத்தனை பேர் டென்த்து பாஸ் பண்ணிட்டாங்க, நீங்க ஒன்பதாவது வரைக்கும் அது ஒண்ணுமே படிக்கல, இந்த கணக்கெல்லாம் வேண்டாம். ஒன்பதாவது வரைக்கும் கல்வியை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாம பத்தாவது வந்து ஐயோ இந்த பாஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு டிப்ளமோ சேர்ந்துக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். பத்தாவது பாஸ் பண்ணிட்டா பதினொன்றாவது பன்னெண்டாவது மட்டும் தாண்டிட்டோம்னா காலேஜ் போயிடலாம்டா அப்படின்ற சிந்தனை வரும்ல. அந்த குழந்தைகளும் இவர்களோடு படித்தவர்கள் தான். அப்பா கஷ்டப்படுறாரு, அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா இல்லாம அம்மா நம்மளை வளர்க்குறாங்க, அம்மா இல்லாம அப்பா நம்மளை வளர்க்குறாங்க, அரசு பள்ளியில் நம்ம படிக்கிறோம், கல்விக்கு செலவு இல்லை அப்படின்றப்ப இதையெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம கல்லூரிக்கு தானே நமக்கு செலவு பண்ண போறாங்க, அதுக்கு நம்ம நல்ல மார்க் எடுத்தோம்னா நம்ம அப்பா அம்மாவுடைய சுமையை, கல்வி கட்டணத்தை குறைக்கலாம்லன்னு சொல்லி அத்தனை ஆயிரம் கனவுகளோடு படித்த அந்த பிள்ளைகளுடைய முகம் உண்மையாகவே tamilnadu செய்து கொண்டிருக்கக்கூடிய செய்திருக்கக்கூடிய ஒரு பெரிய கல்வி புரட்சின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் தாண்டி ஒரு நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இது பழைய செய்தியாக உங்களுக்கு படலாம், ஆனால் எனக்கு என் நம்மை போன்றவர்களுக்கு நான் சொல்கிறத நிறைய பேர் லிங்க் பண்ணிப்பீங்க உங்களோடு. இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து கேட்டாலும் அது புதிய செய்தியாக தான் இருக்கும். ஈரோடுல பக்கத்தில் பர்கூர் அப்படின்ற ஒரு ஊர். அந்த ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு தான் டிவியில் அதை பிரபலமாக எல்லாருமே அதை போட்டு காமிச்சாங்க. ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின சமூகத்தை சார்ந்த மலை உச்சியில் வாழக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்களுக்கு வந்து ஃபைவ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. செக்கப்புக்கு போக மாட்டேன்றாங்க. பன்னிரெண்டு செவிலியர்கள் நான் வந்து கூப்பிட்டு பார்க்குறாங்க. இவங்க யார் வந்து கூப்பிட்டாலும் அந்த அம்மா வந்து அந்த அக்கா வந்து நான் போகிறதுக்கு தயாராக இல்லை, அந்த சகோதரி வந்து செக்கப்புக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அச்சத்தின் காரணமாக நான் வரமாட்டேன்றாங்க. இப்போ பன்னிரெண்டு செவிலியர்கள் போய் கூப்பிட்டு இவங்க வரமாட்டாங்களேன்னு சொல்லிட்டு நேரடியாக யார் போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ வட்டார அலுவலரே போயிடுறாரு. அவர் போயிட்டு அவருடைய பொசிஷன், அவருடைய ஹையரர்கி அதெல்லாம் பற்றி கவலைப்படலை. அவர் பாட்டு உட்காந்துக்கிட்டு, அம்மா என் மூஞ்ச பாருமா, அண்ணன் கூப்பிடுறேன் வாமா, நான் எனக்காக வாமா, என் முகத்துக்காக வாமா, இவ்வளோ கெஞ்சி கேட்குறேன் வாமா, ஒன்றும் பயப்பட வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவங்கள திரும்ப செக்கப்புக்காக பேசி கன்வின்ஸ் பண்ணி சொந்த வீட்டில் பட வேண்டிய கவலையெல்லாம் அவங்க பட்டு அந்த அதிகாரிகள் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ. இது அப்படியே நீங்கள் கட் பண்ணி இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா, neet அப்படின்னு நாங்கள் கொண்டு வந்து பெருசாக நாங்கள் மெடிக்கல் சிஸ்டத்தை எஜுகேஷனை மாற்ற போகிறோம்னு சொல்கிறாங்க. இங்கே கொண்டு கூட்டிகிட்டு போகிறார்ல அந்த மருத்துவ அலுவலர், அவர் வந்து neet எழுதினவர் இல்லை, அதுக்கெல்லாம் முன்னாடி பேட்ச். இவங்களை வந்து மருத்துவமனையில் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்கல்ல, அங்கே செக்கப் பண்ண போகிறவங்க neet படித்தவங்கலாம் கிடையாது. இந்த பொண்ணுக்கு நாளைக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அவங்க யாரும் neet எழுதுனவங்க கிடையாது. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அதே பகுதியில் தமிழ்நாட்டுக்குள்ளே படித்து அவங்கவுங்க அந்தந்த கிராமத்தில் ஒரு வருஷம் வேலை பார்க்கணும்னு சொல்லி அந்த கிராமங்களில் போய் வேலை பார்க்குறப்ப, ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலை பார்க்குறப்ப neet அப்படின்ற பரீட்சையெல்லாம் எழுதாமல் ஒரு சர்வீஸ் மைண்டோட பல பேர் சேவை மனப்பான்மையோடு நான் படித்த நான் வளர்ந்த இந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும்னு வரக்கூடிய மருத்துவர்கள் காசு நிறைய செலவழிக்காம பன்னெண்டாவதுல எடுத்த மார்க்கோட அரசு மருத்துவக் கல்லூரியில் படித்து வந்தவங்களுக்கு திரும்ப நம்ம செலவழித்த காசெல்லாம் எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் நீட்டில் கொண்டு போய் நீங்கள் லட்ச லட்சமாக கொட்டி கொடுத்து அதை திரும்ப எடுக்கணும்னு பார்க்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக நீங்கள் நீட்டையும் மருத்துவத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத தான் அந்த செய்தி புரிய வைக்கிது நமக்கு. நான் பேச வரக்கூடிய அந்த செய்தியினுடைய உள்ளார்ந்த விஷயம் என்னன்னு கேட்டால், படித்து படிப்பினால் அந்த சிரமத்தை பார்த்து கஷ்டத்தை பார்த்து நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்னு வரக்கூடிய குழந்தைகளை நீங்கள் நீட்டுன்னு டைவர்ட் பண்ணி அங்கே ஒரு கோழி பண்ணையில் அடைக்கிற மாதிரி அடைச்சு அதுக்கு லட்சக்கணக்கில் டொனேஷன் கட்ட வச்சு அந்த டொனேஷனெல்லாம் கட்டிட்டோமேன்னு சொல்லி மீண்டும் மருத்துவத்துறையிலிருந்து அதை நம்ம சம்பாதிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை நீங்கள் பில்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றது தான் உண்மையான கல்வியாளர்கள், அரசு மருத்துவர்களுடைய கவலையாக இருந்தது. இப்போ நேற்று பார்த்த அந்த காட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவ கட்டமைப்பை தானே பிஜேபி சிதைக்கணும்னு நினைக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடைகோடி மலைவாழ் மக்களாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கடைகோடி மனிதர்களாக இருந்தாலும் சரி, எங்களால் ஒரு மருத்துவத்தை ஆக்சஸ் பண்ண முடியும், எங்களால் போக முடியும், அணுக முடியும், அரசு மருத்துவமனைகளை நாங்கள் எப்போதும் அணுகலாம் அப்படின்ற அந்த இடத்தை தான் இவர்கள் உடைக்க நினைக்கிறார்கள். இது எல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. கல்வியில் ஒரு புரட்சி, மருத்துவத்தில் ஒரு புரட்சி, ரெண்டையும் அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. மூணாவது நிகழ்ச்சியானது என்னன்னு கேட்டீங்கன்னா, விருதுநகர்ல ஒரு குழந்தை, அந்த பொண்ணு வந்து ரொம்ப சிறிய உருவத்துல இருக்காங்க. இப்போ என்ன இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வளர்ச்சி குறைபாடு மாற்றுத்திறனாளியா அந்த குழந்தை. அவங்க வந்து பன்னிரெண்டாம் வகுப்புல மார்க் எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு ஜேஇ எக்ஸாம் எழுதுறாங்க. ஐஐடியில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்குதுங்க, ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங். அவங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா, அப்பா வந்து தேநீர் கடையில் வேலைக்கு போகிறாரு, அம்மா வந்து பட்டாசு தொழிற்சாலையில் வேலைக்கு போகிறாங்களாம். சிவ விருதுநகரில் இருந்த ஒரு குழந்தை இன்னைக்கு ஜேஇ பாஸ் பண்ணி ஐஐடி நான் போக போகிறேன், வான்வெளி பொறியியல் அந்த துறையினுடைய பெயர், ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. nan mudhalvan திட்டத்தின் மூலமாக தான் எனக்கு இதை பற்றி தெரிஞ்சிச்சு. எங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படித்த அந்த குழந்தை, அந்த ஆசிரியர்கள்லாம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, ட்ரைனிங் கூட்டிகிட்டு போனாங்க. nan mudhalvan ஸ்கீம் பற்றி எனக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க எங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க, எப்படி அப்ளை பண்ணணுன்றதெல்லாம் சொன்னாங்க. அதை நான் படித்து இன்னைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல. இதை யோசிச்சு பாருங்க, இது அந்த குழந்தைக்கானதா? மாற்றுத்திறனாளிகளால் எதுவுமே முடியாதுன்னு சொன்ன ஒரு சமூகத்திற்கு அந்த குழந்தை பதில் சொல்லியிருக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்க ஊருக்கானது அது. அந்த கிராமத்தில் யாரெல்லாம் அரசு பள்ளியில் படிச்சு நீ என்ன பண்ணிட போறேன்னு கேட்குறவங்களுக்கு விருதுநகரிலிருந்து நான் விமானம் வரைக்கும் போக போறேன், விண்வெளி வரைக்கும் போக போறேன் அப்படின்றது எவ்வளவு பெரிய சாதனை. சொல்லுகிற போதே நமக்கு அவ்வளவு பூரிப்பாக இருக்கிறது. அதே போலதான் கல்வராயன் மலையிலிருந்து ஒரு குழந்தை, அவங்க ஜேஇ பாஸ் பண்ணி ஐஐடி போறாங்க. இன்னொரு மாணவர் கிளாட், அகில இந்திய அளவில் சட்டக்கல்லூரியில் பயில்வதற்கான தேர்வு, அதை கிளியர் பண்றாரு. இவங்க எல்லாருமே என்னன்னு கேட்டீங்கன்னா, மிக மிக எளிய பின்புலத்திலிருந்து அரசு பள்ளியின் மூலமாக படித்து பல பேர் nan mudhalvan திட்டத்தின் மூலமாக தான் இது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நாங்கள் வெளியே வரோம்னு சொல்றாங்கல்ல. இந்த புரட்சின்றது நமக்கு இன்னும் ஒரு பத்தாண்டு காலகட்டத்தில் தமிழ்நாடு அடைய இருக்கக்கூடிய அந்த மாற்றத்தை வைத்து தான் புரியும். ஏன்னா இன்னைக்கு எதுக்கு நீங்க புதுமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபாய் தரீங்க, தமிழ் புதல்வன் ஆயிரம் ரூபாய் தரீங்க, நான் முதல்வனுக்கு எதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்றீங்க, ஏற்கனவே ப்ரிலிம்ஸ் படிக்கிறவங்க வரவங்களுக்கு காசு தரேன்றீங்க, மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணா அதுக்கு ஒரு காசு தரேன்றீங்க, தமிழ்நாட்டில் காசே இல்லைன்றீங்க, கடன் வாங்குறோன்றீங்க, அப்புறம் எதுக்கு கல்விக்கு இவ்வளோ செலவு பண்றீங்க அப்படின்னு ஏதாவது அறிவாளிகள் கேட்டால், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தில் நீங்கள் எந்த ஒரு குழந்தையினுடைய கல்விக்காக செலவு செய்தாலும் அது செலவு கிடையாது, அது இன்வெஸ்ட்மெண்ட் தான். அந்த குழந்தையின் மீது நாம் கல்வி என்ற முதலீடை செய்கிறோம். அது திரும்ப யாருக்கு பயன்படும்னா இந்த சமூகத்துக்கு தான் பயன்படும். அப்ப இவ்வளவு பெரிய வெளியில் தெரியாமல் அமைதியாக தமிழ்நாட்டில் கல்வி ரீதியான புரட்சி நடந்துகிட்டே இருக்கு. இது நமக்கு எங்க ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நேற்றைக்கு ஒரு செய்தியை அவருடைய பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த நிதி ஆயோக், நம்ம வெளியிடல, அதுவும் நிதி ஆயோக் வெளியிட்ட அந்த தகவலின்படி multi diverse dimensional poverty index, அதாவது அந்த வறுமை குறியீடை வருமானத்தை வைத்து மட்டுமே கணக்கிடாமல் ஒரு கல்வி, மருத்துவம், அதாவது சுகாதாரம், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், இந்த எல்லாவற்றையும் வைத்து கணக்கிடுகிற போது தமிழ்நாட்டினுடைய அந்த குறியீடு இரண்டு புள்ளி இரண்டு ஜீரோ சதவீதம், two point two zero percentage. Italy, Sweden போன்ற வளர்ந்த நாடுகளை விட தமிழ்நாட்டினுடைய இந்த வறுமை குறியீடு குறைவாக இருக்கிறது. அப்ப இது என்ன காரணம் அப்படின்றப்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அதற்கு அவரே பதில் சொல்லுகிறார். இது வந்து நம்ம பாராட்டக்கூடிய விஷயமா கூட நம்ம பார்க்கல, அதை தாண்டி நம்மளுடைய திட்டமிட்ட அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்ற வகையில் நாம் வகுக்கக்கூடிய திட்டங்கள் தான் இதுக்கு காரணமா இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே இருக்காங்க, இன்னொரு கம்யூனிட்டி வளரவே இல்லை. நான் சொல்றது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அது வந்து ஏழை மக்களா இருக்கலாம், வறுமையில இருக்கக்கூடிய மக்களா இருக்கலாம், விவசாயிகளா இருக்கலாம், அல்லது ஒரு சமூக ரீதியாக இவர்கள் பிரித்து வைத்திருக்கக்கூடிய இடத்தில் ஒரு பார்ப்பன சமூகம் வளர்ந்துகிட்டே இருக்கு, பார்ப்பனர் அல்லாதவர்கள்ல வளர்ச்சியே இல்லைன்னு சொன்னீங்கன்னா, அல்லது ஒரு சிட்டி, இப்ப சென்னை போன்ற பெருநகரம் வளர்ந்துகிட்டே இருக்கு, கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வளர்ச்சியே இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வறுமை குறியீடு நமக்கு இந்த அளவுக்கு குறையாது. அப்ப திட்டமிட்டு எல்லா மக்களுக்கும் ஒரு சேர கல்வி, சுகாதாரம், வாழ்வாதார நிலையை மேம்படுத்த அனைவருக்கும் அனைத்தையும் கொண்டு போய் நம்ம சேர்க்கிறதுனால தான் இந்த வளர்ச்சி சாத்தியமாகி இருக்கிறது. இதை நம்ம யோசிச்சு பார்த்தா, இப்போ நான் வீடியோவோட தொடக்கத்திலிருந்து பேசினதெல்லாம் உங்களுக்கு தனித்தனி செய்திகளாகப்படும். இது தனித்தனி செய்திகள் அல்ல. ஒரு பக்கம் கல்வியில், ஒரு பக்கம் மருத்துவத்தில், இன்னொரு பக்கம் இப்படி கல்வியால் உயர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு தமிழ்நாடு அரசே கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி நாலு வருஷம் அந்த குழந்தைங்களை படிக்க வச்சு அவங்க வெளியே வருகிற போது அவர்கள் ஆற்றல் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படும். இது ஒட்டுமொத்தமாக சேர்த்து நம்முடைய அந்த வறுமை குறியீடை குறைத்து கொண்டிருக்கிறது, நாம் செய்யக்கூடிய அந்த திட்டங்கள் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அளவில் தான் நம்ம பார்க்க முடியும். இப்படியான நிகழ்ச்சியான செய்திகள் கல்வி ரீதியாக நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் திராவிடர் இயக்க தலைவர்கள், குறிப்பாக தந்தை periyar, கல்வியின் மூலமாக நீங்கள் சுயமரியாதை பெற முடியும்னு சொன்னதை நம்ம நினைச்சு நினைச்சு பார்க்கிறோம். அதற்காக கலைஞர் தீட்டிய திட்டங்கள், காமராஜர் செய்த முயற்சிகள், இது அனைத்தையும் ஒரு சேர இன்றைக்கு நாம் அறுவடை செய்யக்கூடிய நேரத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பல திட்டங்களை கல்விக்காக கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அது அனைத்தையும் முழுமையாக நம் பிள்ளைகளை நாம் பயன்படுத்த செய்ய வேண்டும். நன்றி.